பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடி தனதடி வழிபடும் அவரிடர் கடகணபதி அடியின் கடி கணபதி வர அருளின் மிகக்குடி வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே. பந்த மகற்றும் அனந்தகுண புறப்பன் எவன்பால் உதிக்குமோ, எந்த உலகம் எவனிடத்தில் ஈன்றிருந்து கறக்குமோ, சந்தமறை ஆகமலத்து எவன்பால் தகவருமோ, அந்த இறையாம் கணபதியை அன்பு கூறு தொழுகின்றேன். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் பதினஞ்சாம் நாள் பூராட நட்சத்திரத்தோடு ஆங்கில மாதமாகிய எண்ணிக்கையில் பத்தாவது மாதம் அக்டோபர் மாதம் மலர்கின்றது, பிறக்கின்றது. ஆங்கில மாதத்திற்குரிய பன்னெண்டு ராசிக்குரிய பலனை பற்றி இப்போது தொகுத்து வழங்க உள்ளேன். வணக்கத்துக்கும் மதிப்புக்கும் உரிய என் கண்மணியாக திகழ்ந்து என்னை முன்னின்று நடத்தி கொடுக்கின்ற நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து மீண்டும் உங்களுக்கு பதிவு செய்ய காத்திருக்கின்றேன். அதுக்கு எட்டு பத்து குரு அதிசார குரு பத்து நாள் தான். எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து பதினெட்டு பத்து. அப்ப பத்து நாள் அதிசாரத்துல நமக்கு என்ன ஆக போகுது? கடகராசிக்கு மிதுன ராசிக்கு தான் நம்ம சொல்ல போறோம். அது இந்த நான் மாசத்திலேயே உங்களுக்கு சேர்த்து சொல்லிடுறேன், நேயர்களுக்காக நிறைய கேட்டிருக்கிறீங்க. அப்ப குரு அதிசாரத்தை உங்களுக்கு சேர்த்தே சொல்லிடுறேன். அந்த வகையில இருபது பத்து நம்ம எல்லாம் குதூகூலமாக்கக்கூடிய இந்த மாசத்துல நம்மளை குதூகலமாக்கக்கூடிய இருபது பத்துல தீபாவளி நமக்கு வரக்கூடியது தீபாவளி. அடுத்து இருபத்தி ஏழு பத்து கந்த சஷ்டி. இதோட இந்த மாசத்துல நமக்கு முக்கிய நிகழ்வுகள் முடிகின்றது. அடுத்து நாம் காண இருப்பது பன்னெண்டு ராசிக்குரிய பலனை பத்தி இப்ப தொகுத்து வழங்குவோம். அடுத்து நாம் காண இருப்பது விருச்சக ராசி. கால புருஷனுக்கு எட்டு. எட்டுனாலே நம்ம எல்லாத்துக்கும் பயம்தான் இல்லையா? அதிகமான அன்பை விட, சரியான புரிதலை விட எந்த உறவையும் நீண்ட காலம் வாழ வைக்கக்கூடிய, எந்த உறவையும் நீண்ட காலம் வைக்கும். ஏன்னா அது ஜலம், அடமெண்ட்டு, ஆராய்ச்சி, பாசம், நேசம், அதிவிரைவு எக்ஸ்பிரஸ்ங்கிறோம்ல, அந்த மாதிரி விருச்சகம். எல்லாத்துலேயும் ஸ்பீடு, எல்லாத்துலேயும் அகோரமா இருக்கும், எல்லா வகையிலையும். அதை விட உடல்நிலையை கவனிக்க வேண்டும். உடல்நிலையும் சீராக கவனிக்கக்கூடிய ராசி விருச்சக ராசி. பெரிய பெரிய ஜாம்பவான்கள் நிறைந்த ராசி விருச்சக ராசி. பெரிய பெரிய தலைவர்கள் கொண்டது விருச்சக ராசி. எனவே விருச்சக ராசி நேயர்கள் அதிகமான அன்பை விட சரியான புரிதல் தான் எந்த உறவையும் நீண்ட காலத்தையும் வெற்றியாக்கக்கூடிய, வெற்றி கனியை கொடுக்கக்கூடிய இடத்துக்கு குணம் கொண்ட விருச்சக ராசி நேயர்களுக்கு இந்த மாசத்துல எட்டு பத்துல இருந்து பதினெட்டு பத்து வரையும் குரு பலம் மிக அதிகம்.
குரு பலம் அதிகம். என்ன வேணாலும் இந்த பத்து நாளைக்குள்ள என்னையா செய்ய போகிறோம் அப்படின்னு கேட்காதீங்க. கடவுள் பத்து நிமிஷம் கொடுத்தா போதும் நமக்கு, பத்து செகண்ட் கொடுத்தா போதும், பத்து நாள் தேவையில்லை, பத்து மணி நேரம் தேவையில்லை. அப்படிப்பட்ட விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த மாசத்துல நீங்கள் நடக்கக்கூடிய, நீங்கள் செய்யக்கூடிய தொழில்களை விருத்தியடைய செய்து கொள்ளுங்கள். அது நீராக இருந்தாலும் சரி, ஆறாக இருந்தாலும் சரி, ஓடையாக இருந்தாலும் சரி, ஆடையாக இருந்தாலும் சரி, டெவலப்மெண்ட் பண்ணிக்கொள்ளுங்கள். ஆடை தொழில், நீர் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழில், காய்கறி தொழில், விவசாயம் சம்பந்தப்பட்டது, வெளிநாடு சம்பந்தப்பட்டது. விருச்சிக லக்கணம் விருச்சிக ராசி ஒரு நாள் பொழுதாவது கடகம் விருச்சகம் மீனம் போய் ஆகணும். அஸ் பர் ஆக்ட் அது due to abroad country eligibility, abroad country போய் ஆகணும். அப்படிப்பட்ட விருச்சக ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் வழிகாட்டுதல். உங்கள் லக்னம் என்ன? ராசி விருச்சகம், லக்னாதிபதி எங்கே இருக்காரு? ஆறு எட்டு பன்னெண்டு மறைஞ்சிட்டாரா? கேந்திரத்தில் இருக்காரா? அப்படிங்களா? பணப்பரமா? எந்த சப்போர்ட்டு? அதிசாரமா? எல்லாத்தையும் பாருங்க. அப்படி எல்லாத்தையும் பார்த்து கொண்டு விவசாயத்தை நல்லா ஸ்டடி பண்ணுங்க. காய்கறி நல்லா வாங்குங்க, பால், தயிர், ஸ்டேஷ்னரி, வெளிநாடு எது வேணாலும் நீங்கள் பண்ணலாம். எல்லாத்தையும் அப்படிலாம் பண்ணிட்டா நிச்சயமாக விருச்சக ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு பண்புள்ள மாதம், ஒரு அதிர்ஷ்டமுள்ள மாதமாக மாறும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. எனவே தயவு செய்து விருச்சக ராசி நேயர்களுக்கு இன்னும் இதில் நீங்கள் போங்க. இப்போ மேஷ லக்கணம் விருச்சக ராசி, ரியல் எஸ்டேட் பண்ணுங்கள், ரியல் எஸ்டேட் பண்ணுங்கள், ஐடி கம்பெனிக்கு போங்க, பொறியியல் துறைக்கு வாங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வாங்க, போலீஸ் துறை துப்புரவு தொழிலாளிக்கு வாங்க, டாக்டர்ஸ் எல்லா டாக்டர்ஸ் ஹெல்த்து சம்மந்தப்பட்டது ஹெல்த்து சூப்பர்வைசர் பண்ணுங்கள். எவ்வளோ வேலை இருக்குது பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன செய்வீங்க? தேவையில்லாததை நீங்கள் கேட்பீங்க. யாருக்கு எது தேவையில்லையோ அதைத்தான் நீங்கள் கேட்பீங்க. அதற்கும் இடம் அல்ல இது, அதற்கும் இடம் இல்லை. தேவையில்லாத வாழ்க்கையை நீங்கள் பண்ணணும். தேவை எது தேவையோ அதை மட்டும் பண்ணுங்க, அதற்கு மட்டும் மட்டும் பண்ணுங்க. அதை பண்ணிக்கொண்டால் நிச்சயமாக ஒரு நல்ல மாறுதல் வரும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. விருச்சிக ராசி நேயர்கள் குறிப்பாக அரசியலும் சரி, அரசு இதிலும் சரி, டெண்டர் எடுத்து நடத்துகிறாங்களா அதுவும் சரி, டெண்டர் எடுத்து நடத்தாலும் போகலாம், நீங்கள் எது வேணாலும் செய்யலாம். அரசியலுக்கு போகலாம், ஆன்மீகத்துக்குள்ளே போகலாம், கடல் சார்ந்த மேலை நாடுகளுக்கு மேலை நாடுனுடைய மனை துணைவி, மேலை நாடுனுடைய காதல், மேலை நாடுடைய மோகங்கள், அந்த வசியத்தன்மை விருச்சகமும் ரிஷபமும் வசியத்தன்மை, விருச்சகமும் ரிஷபமும் வசியத்தன்மை, துலாமும் மேசமும் வசி வசியத்தன்மை ராசிகள். அந்த வசியத்தன்மை ராசி இருப்பதனால் கண்டிப்பாக பத்திரிகையில் பார்க்குறோம்ல, வெளிநாட்டு பெண், ஸ்வீடன் நாட்டு பெண் தமிழ் முறைப்படி திருமணம் நடந்தது மதுரை எம்பதியில்.
பார்க்குறோம்ல, அதெல்லாம் இந்த மாதிரி ராசி தான் நிறையா வரும். அதெல்லாம் இந்த மாதிரி ராசி தான் நிறைய வரும். விருச்சக ராசி மாதிரி, ரிஷப ராசி, துலாம் ராசி, மேச ராசி, இந்த மாதிரி ராசி, அந்த வசியத்தன்மையான ராசி, அந்த வசியத்தன்மையான ராசி தான் வரும். அப்படிப்பட்ட ராசிக்கு வரும்போது நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயத்தை, உடல் ரீதியாக மிக கவனம். ஏதாவது ஒரு சிம்டம்ஸ், ஒரு சின்ன ஆப்ரேஷன் விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு சந்திர திசையில ராகு, சந்திர திசையில கேது, சந்திர திசையில சனி, இது நடக்கும்போது மிக மிக கவனமாக இருப்பது பணிவோடு உங்களை தெரிவிச்சுக்கிறேன். பணிவோடு தெரிவிச்சுக்கிறேன் சந்திர திசையில மட்டும். அதே மாதிரி அப்படியே இன்வெஸ்ட்லி, அதே மாதிரி கேதுல சந்திரன், ராகுல சந்திரன், சனில சந்திரன், இப்படி அந்த நிழல் கிரகமும் ஒளி கிரகமும் ஒன்றோடு ஒன்று தொடர்புல இருக்கும்போது உடல் ரீதியான பாதிப்புகளை முறியடி, உடல் ரீதியான பாதிப்பை நிறைய கொடுக்கும். நல்லா இருந்தீங்க, ரெண்டு நாளாக நல்லா இருந்தீங்க, இன்னைக்கு உடம்புக்கு அப்படியே அடிச்சு போட்டது மாதிரி இருக்குது. கண்டிப்பாக அவங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க, அந்த சந்திரன் சனி, சந்திரன் ராகு கேது சம்பந்தம் இல்லாமல் இருக்காது. அப்படிப்பட்ட விருச்சக ராசி நேயர்களுக்கு முருகன் வழிபாடு, அம்பாள் வழிபாடு, குறிப்பாக வடக்கு முக அம்மன் வழிபாடு நல்லா பண்ணுங்க. அம்மன் முருகன் முருகன் நல்லா கும்பிடுங்க. நிச்சயமாக கந்தர் சஷ்டி கவசமாக, குரு கவசமாக சரி, சண்முக கவசம், சண்முக கவசம் எல்லாத்தையும் நல்லா பாராயணம் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களை வெற்றி தேடி வரும். பாம்பன் சுவாமிகள் அருளிய ஸ்ரீமத் குமாரஸ்தவத்தை மறக்காமல் படிங்க. கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு, அதில் மாற்று கருத்து அல்ல.